அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் முப்பத்தேழு அவா அறுத்தல், குறள் எண் முன்னூத்தி எழுபது. ஆரா இயற்கை அவாநீப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், ஒருபோதும் நிரம்பா தன்மையுடைய ஆசையை ஒழித்தால் அவருக்கு அது எப்போதும் மாறாமல் மகிழ்வை தரும் பேரின்ப வாழ்வை அமைத்துக் கொடுக்கும் என்று இந்த குறள் பொருள்பட அமைந்திருக்கிறது. நீர் வைக்கும் குடமானது புதிதாக இருக்கும் பொழுதில் அதன் கொள்ளளவே நீர் பிடித்து, அதாவது கொள்ளளவு என்பது அது எவ்வளவு பிடிக்குமோ அவ்வளவு பிடித்து ததும்பாமல் இருக்கும், எதற்கும் அலைபாயாத மனம் போல. அதே குடமானது நாளடைவில் ஓட்டையாகி அதனுள் கடலளவு நீர் நிரம்பினாலும் நிச்சயமாக நிறையாது. எப்படி நிறையும்? அடியில் ஓட்டை இருக்கிறதே, அதைத்தான் இங்கே ஆசை என்று சொல்கிறார்கள். அதுபோலதான் மனமும் ஆசை என்னும் ஓட்டை இல்லாமல் இருக்கும் பொழுது மனம் நிறைந்து அங்கெங்கும் அலைபாயாமல் இருக்கும். எப்போதும் நிரம்ப விடாத ஆசை என்னும் ஓட்டை மனதில் வந்துவிட்டால் அந்த மனதை எது வைத்தும் திருப்தி அடைய செய்ய முடியாது. நீர் நிறைந்த ஓட்டை இல்லா குடம் தனக்கு மட்டுமல்ல பிறர்க்கும் தாகத்திற்கும் நீர் தந்து தொடர்ந்து போற்றப்படும். அதுபோலத்தான் ஆசையில்லா மனமும் ஒருவருக்கு மகிழ்வை தந்து பிறருக்கும் பேரின்பம் அடைய பெருவாழ்வை காட்டி நின்று தானும் பேரின்பம் அடையும் என்பதையே ஆரா இயற்கை அவாநீப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும் என்ற குறள் மூலம் வள்ளுவ பெருந்தகை ஆசைகள் என்பது எதையும் நிரப்பி வைக்காத ஓட்டை குடம் போல, அதை விட்டு விட்டால் நம் மனம் எப்போதும் நிறைந்து காணப்படும் என்று கூறுவதுடன் அந்த ஓட்டை குடத்தை ஆசைக்கு உவமையாக கூறி அது மனதில் இருக்க வேண்டவே வேண்டாம் என்று தெளிவாக கூறுகிறார்கள் இந்த குறள் வாயிலாக. வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் நாம் சந்திப்போம்.